Hi friends, welcome to two minutes yoga channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மட்டும் தான் கிடைக்கும் இந்த ஐட்டம். நம்ம வீட்டுகளையும் கிடைக்கும், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மற்ற எந்த ஹோட்டலையும் கிடைக்காதுங்க. ஏதோ ஒரு சிலர் இப்போ கொடுக்கறத சொல்கிறாங்க. பட் அவங்க கொடுக்குற ஐட்டம் பார்த்திங்கன்னா வெறும் இப்போ பார்த்துட்டு இருக்கிற கஞ்சி தான் கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்க கஞ்சி வந்து காலைல வச்சது இல்லைங்க, நேற்று நாக்கம் சாப்பாடு. அந்த சாப்பாடில் தண்ணி ஊற்றி வச்சு அந்த தண்ணி ஊற்றின கஞ்சி தான் இப்போ காலைல வச்சுருக்கோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகாய், சின்ன வெங்காயத்தை உரித்து பச்சை மிளகாய் போட்டு சொல்லுங்க.
நல்லெண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம் நல்லா நிறைய நறுக்கிட்டு, அப்புறம் பச்சை மிளகா உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுட்டு ரெண்டுத்தையும் போட்டு நல்லா வதக்கிடணும்.
ஆ ஆ ஆ ஆ ம் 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 ம்
அப்புறம் சால்ட்டு போட்டு நல்லா வதக்கிடணும். ஒரு லைட்டாக கோல்டன் ப்ரௌன் வரும்போது இறக்கிடலாம்.
ம்
சூப்பராக இருக்கும் கஞ்சிக்கு சாப்பிட.
ஓகேக்கா. அதாவது இந்த கஞ்சிக்கும் இந்த வெங்காயத்துக்கும் அப்படி இருக்கும், மேக்னெட் மாதிரி. இது நீங்கள் எந்த ஹோட்டலுக்கு கேட்டாலும் தரமாட்டாங்க. ஆனால் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மட்டும் கிடைக்கும். ஏன் கேட்டிங்கன்னா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் எது கேட்டாலும் கிடைக்கும். நம்ம ப்ரீவியஸாக ஆர்டர் பண்ணிட்டோம்னா செஞ்சு கொடுத்துருவாங்க. மற்ற ஹோட்டல் நீங்கள் கேட்டால் கிடைக்காதுங்க. இப்போ இப்போ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் நீங்கள் வந்து ரூம் புக் பண்ணும்போது இந்த மாதிரி உங்களுக்கு இந்த ஃபுட்டு வேணும்னு சொல்லிட்டிங்கன்னா அவங்க ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அதனால இது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் மட்டும்தான் கிடைக்கும். மற்ற எந்த ஹோட்டல் வேணால் கஞ்சி வேணும் ஊற்றுவாங்க, இது வெங்காயத்தை தர மாட்டாங்க, இது செஞ்சு தர மாட்டாங்க. நம்ம வீட்டில் செஞ்சுக்கணும். ஏன்னா இது வந்து அவ்வளோ ஆரோக்கியம். உங்களுக்கு கஞ்சி குடித்தா சளி பிடிக்கிற மாதிரி ஒரு பயம் வந்தால் சி பச்சை வெங்காயம் அந்த உரிச்சு வச்சுருக்க பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயத்தை அதை அப்படி சாப்பிட்டீங்கன்னா சளி பிடிக்காது. உடம்பு எவ்வளோ ஹீட்டாக இருந்தாலும் சரி, எவ்வளோ இருமல் சளி இருந்தாலும் சரி, இந்த க கஞ்சியும் ப பச்சை வெங்காயம் சாப்பிட்டாலே சரியாயிரும். ஸோ இது வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் மட்டும் கிடைக்கக்கூடிய ஐட்டம்.